வணக்கம் மக்களே, இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் உங்கள் ஹேமா. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போலாம். நகரத்தின் ஆடம்பரமான நட்சத்திர விடுதி. அலுவலகத்தின் உயர் அதிகாரிகள் மற்றும் முக்கிய பங்குதாரர்கள் கலந்து கொண்ட ஒரு கார்ப்பரேட் விருந்து. சனிக்கிழமை இரவு 8 மணி. விமல் தன் துறையில் நிகழ்த்திய வெற்றிகளுக்காக அந்த மாபெரும் விருந்தில் முக்கிய பிரமுகராக கலந்து கொண்டார். நிஷா ஒரு நேர்த்தியான கவுன் அணிந்து விமலின் கையை பற்றி கொண்டு புன்னகையுடன் விருந்து மண்டபத்தில் நுழைந்தாள். நிஷா விமலின் காதில் கிசுகிசுத்தாள். ஹே பேபி, இன்னைக்கு நீங்க தான் ஸ்டார். ஆனா என்னோட ஒரு கண்டிஷன், நீங்க ரொம்ப சீரியஸா இருந்தா நான் நடுவுல வந்து உங்களை தொந்தரவு பண்ணுவேன். விமல் சிரித்துக்கொண்டே, இல்ல நிஷா, இன்னைக்கு நான் உனக்கு மட்டும்தான் டார்லிங், நான் சீரியஸாக இருக்க மாட்டேன் என்று அவள் கையை பிடித்து உறுதி செய்தார். அவர்கள் இருவரும் பேசிக் கொண்டிருந்த போது விமலின் நீண்டகால அலுவலக போட்டியாளரான லாவண்யா அங்கு வந்தாள். லாவண்யா விமலைப் போலவே திறமையானவர். ஆனால் எப்போதும் நிஷாவின் சுட்டித்தனமான நடத்தை குறித்து கிண்டல் செய்பவர். லாவண்யா விமலை பார்த்து புன்னகைத்தாள். ஹாய் விமல், நீங்கள் செய்த ப்ராஜெக்ட் ரொம்ப நல்லா இருந்தது. உங்களை பார்த்தால் ஒரு வார இறுதியில கூட லீவு எடுக்காத மாதிரி இருக்கீங்க. ஆமாம் நிஷா, நீங்க இன்னும் குழந்தை மாதிரி விளையாட்டோட சுட்டித்தனமா இருக்கீங்களே. இந்த மாதிரி ஒரு கார்ப்பரேட் பார்ட்டியில கொஞ்சம் ஃபார்மலா இருக்க கத்துக்க கூடாதா என்று கிண்டலாக கேட்டாள். நிஷா லாவண்யாவின் கிண்டலை கேட்டு அவளுக்கு ஒரு சுட்டித்தனமான பதிலடி கொடுக்க தயாரானாள். விமல் நிஷாவின் கையை பிடித்து, நிஷா, இவங்க சும்மா பேசுறாங்க என்று சமாதானப்படுத்த முயன்றார். ஆனால் நிஷா விடவில்லை. நிஷா, மேடம், நீங்க பேசுறது ரொம்ப சரி. நான் இன்னும் குழந்தை மாதிரி விளையாட்டாத்தான் இருக்கேன். ஏன்னா நான் என் கணவருக்கு மட்டும்தான் குழந்தை. விமல் என் பேபி இல்லையா? இந்த உலகத்திலேயே ஒரு சீரியஸ் பாஸ் ஒரு குழந்தையா மாறணும்னா அதுக்கு ஒரு சுட்டி வைஃப் தேவை. நீங்க சொல்றது சரிதான். ஆனா நான் ஒரு குழந்தையாக இருந்தால் என் கணவர் தான் என் சாக்லேட் என்று கலகலவென பதிலளித்தாள். லாவண்யா நிஷாவின் எதிர்பாராத நகைச்சுவையான பதிலை கேட்டு அதிர்ச்சியடைந்தாள். விருந்தில் இருந்த மற்றவர்கள் நிஷாவின் வெளிப்படையான பதிலை கேட்டு சிரித்து ஆரவாரம் செய்தனர். லாவண்யா நிஷாவின் பேச்சை புறக்கணிக்க நினைத்து விமலை நோக்கி திரும்பினாள். லாவண்யா, சரி விமல், உங்க மனைவி ரொம்ப சுட்டியாக இருக்கிறாள். ஆனா அவங்க இன்னும் உங்களை பேபின்னு கூப்பிடுறது எனக்கு சிரிப்பா இருக்கு. நீங்க இந்த ஆபீஸில் பெரிய பாஸ், அதையெல்லாம் கொஞ்சம் மாற்ற வேண்டாமா? விமல் லாவண்யாவுக்கு பதில் சொல்வதற்கு முன் நிஷா வேகமாக பேசினாள். நிஷா, ஹே லாவண்யா மேடம், நீங்கள் ஏன் விமலை பார்த்து கோபப்படுறீங்க? என் பேபி ஆஃபீஸில் பாஸாக இருக்கலாம், ஆனால் வீட்டில் அவர் எனக்கு குழந்தை. நான் உங்களை பார்த்தா எனக்கு ஒரு டவுட், நீங்கள் ஏன் இவ்வளோ சீரியஸாக இருக்கீங்க? உங்களுக்கு ஒரு பேபி இல்லையா? ஒருவேளை உங்களுக்கு காதல் வாழ்க்கையே இல்லையா? என்று சுட்டித்தனத்துடன் ஒரு நேரடியான கேள்வியை கேட்டாள். லாவண்யாவின் முகம் வெளிரியது. நிஷாவின் இந்த கேள்வி லாவண்யாவின் தனிப்பட்ட வாழ்க்கை தேர்வை சுட்டிக்காட்டியது. அவள் மேலும் ஒரு வார்த்தை கூட பேச முடியாமல் விமலையும் நிஷாவையும் பார்த்து ஒரு கோபமான பார்வையை வீசிவிட்டு அங்கிருந்து வேகமாக நகர்ந்தாள். விமலுக்கு நிஷாவின் சாமர்த்தியமான பதிலடியும் தன் மனைவியின் துணிச்சலும் மிகவும் பெருமிதத்தை கொடுத்தது. விமல் நிஷாவின் இடுப்பை தன் கையால் அணைத்து அவள் காதில் கிசுகிசுத்தார். நிஷா, நீ ஒரு பைத்தியக்காரி. உன்னோட பதிலடி சூப்பர். என் போட்டியாளரையே ஒரே நொடியில் அமைதியாக்கிட்டே. நீதான் என் ஜீனியஸ் சுட்டி வைஃப். நிஷா, ஆமாம் பேபி, நான் என் கணவரை யாரையும் விட்டு தரமாட்டேன். நீங்க தான் என் லைஃப். உங்களை யாராவது கிண்டல் பண்ணா நான் சும்மா இருக்க மாட்டேன் என்று உணர்ச்சி வசப்பட்டு பேசினாள். விமலும் நிஷாவும் விருந்து மண்டபத்தின் ஓரத்தில் தனியாகச் சென்றனர். விமல் நிஷாவின் கன்னத்தில் ஒரு முத்தம் கொடுத்து, நிஷா, உன் மேல நான் எவ்வளவு அன்பு வச்சிருக்கேன்னு இப்போதான் எனக்கு புரியுது. நீ இல்லாம நான் ஒரு சீரியஸ் பாஸ் மட்டும்தான். நீ வந்த பிறகுதான் என் லைஃப்ல சிரிப்பும் சந்தோஷமும் வந்துச்சு. I love you darling என்று உணர்ச்சி பூர்வமாக பேசினார். நிஷா விமலின் நெஞ்சில் சாய்ந்து கொண்டாள். நீங்க தான் என் பேபி. என் அன்பை நீங்க எப்பவும் நிரூபிக்க வேண்டாம். ஆனா நான் என் காதலை எல்லாருக்கும் சொல்லுவேன். இந்த விருந்துல நான் தான் உங்க பேபின்னு எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அன்றிரவு அந்த ஆடம்பரமான கார்ப்பரேட் விருந்து விமல் மற்றும் நிஷாவின் சுட்டித்தனமான காதலின் வெற்றிக்களமாக அமைந்தது. நிஷாவின் நகைச்சுவையான பதிலடியும் விமலின் அதற்குரிய பெருமிதமும் அவர்களின் காதலை மேலும் ஆழப்படுத்தியது. விமல் ஒரு முக்கியமான வெளிநாட்டு பயணத்திற்கான கார்ப்பரேட் ஆவணங்களை எடுத்துக்கொண்டு தன் சீரியஸ் பாஸ் தோற்றத்தில் நிஷாவுடன் நடந்து சென்றார். நிஷாவும் அவருடன் அதே பயணத்தில் இணைந்து கொண்டார். விமானம் கிளம்ப இன்னும் ஒரு மணி நேரம் இருந்தது. விமல் பயண ஆவணங்களை சரிபார்ப்பதிலும் விமான நிலைய அறிவிப்புகளை கவனிப்பதிலும் தீவிரமாக இருந்தார். விமல் நிஷாவை பார்த்து, நிஷா, இது முக்கியமான பிசினஸ் ட்ரிப். நீ ரொம்ப சத்தம் போடாமல் அமைதியா இருக்கணும். இங்கு எல்லாரும் நம்மளை கவனிப்பாங்க என்று மெதுவாக எச்சரித்தார். நிஷா விமலின் சீரியஸ் முகத்தை பார்த்தாள். அவள் விமலின் அந்த டென்ஷனை குறைக்க முடிவு செய்தாள். நிஷா, ஓ பேபி, நீங்க சொல்றது சரிதான். இங்க நான் சத்தம் போட மாட்டேன். ஆனா நான் என் வாயை மூடிட்டா வேற ஏதாவது சத்தம் போட்டா என்ன பண்ணுவீங்க என்று கண்களை சிமிட்டி சுட்டித்தனமாக கேட்டாள்.
விமல் நிஷாவின் பேச்சை கேட்டு சிரித்து விட்டார். நிஷா, அமைதியாரு, இது ஆபீஸ் இல்லை. அவர்கள் பாதுகாப்பு சோதனை பகுதிக்கு வந்தனர். விமல் தன் லேப்டாப் மற்றும் ஆவணங்களை ட்ரேயில் வைத்தார். நிஷா தன் சிறிய ஹேண்ட்பேக்கை ட்ரேயில் வைத்துவிட்டு விமலை நோக்கி திரும்பினாள். நிஷா, ஹே பேபி, இங்கே பாரு, இவங்க எல்லாரும் என்னை கவனிக்கிறாங்கன்னு சொன்னீங்களே, நான் இந்த மெட்டல் டிடெக்டருக்கு உள்ளே போகும்போது இவங்க கிட்ட கேட்கவா, என் மனசுல விமலோட லவ் இருக்கா, அதை டிடெக்ட் பண்ண முடியுமான்னு? விமல் நிஷாவின் இந்த அட்ராசிட்டியை கேட்டு அதிர்ச்சியடைந்தார். அவர் நிஷாவின் கையை பிடித்து இழுத்து, நிஷா, அமைதியா போ. நிஷா பாதுகாப்பு அதிகாரியின் அருகில் சென்றபோது விமலின் காதில் கிசுகிசுத்தாள். பேபி, நான் இந்த கேடில் போகும்போது சத்தம் போட்டா அது உங்க மேல நான் வச்சிருக்கிற அன்பாகத்தான் இருக்கும் என்று மெல்லச் சிரித்துவிட்டு உள்ளே சென்றாள். விமலுக்கு நிஷாவின் இந்த கலகலப்பான சுட்டித்தனம் அந்த சீரியஸ் சூழலில் சற்று இலகுவாக இருந்தது. அவர்கள் போர்டிங் கேட்டை அடைந்து அமர்ந்திருந்தனர். விமல் தன் லேப்டாப்பில் சில ஃபைல்களை பார்த்து கொண்டிருந்தார். நிஷா விமலின் அருகில் அமர்ந்து அவர் வேலையை பார்க்க விடாமல் தன் சுட்டித்தனமான செயல்களை செய்ய ஆரம்பித்தாள். நிஷா தன் முகத்தை கைகளால் மறைத்து கொண்டு விமலை நோக்கி மெல்ல பேசினாள். பேபி, இங்க யாரும் இல்ல. நீங்க என் மேல லவ் வச்சிருந்தா இந்த ஆபீஸ் பாஸ் முகத்தை எடுத்துட்டு எனக்கு ஒரு ரகசிய முத்தம் கொடுக்கணும். ஆனா சத்தம் மட்டும் வரக்கூடாது. விமல் நிஷாவின் இந்த சவாலை கேட்டு சிரிக்க ஆரம்பித்தார். அவர் தன் சுற்றிலும் பார்த்தார். பலர் அவர்களை கவனிக்கவில்லை. விமல் தன் முகத்தை நிஷாவின் முகத்தின் அருகில் கொண்டு வந்தார். அவர் நிஷாவின் கன்னத்தில் ஒரு சின்ன ரகசிய முத்தம் கொடுத்தார். விமல், போதும் நிஷா, இப்போ நான் என் வேலையை பார்க்கணும், நீ அமைதியாய் இரு என்று மெதுவாக எச்சரித்தார். நிஷா விமலின் கையை பிடித்து, இல்ல பேபி, இந்த ரகசிய ரொமான்ஸ் தான் எனக்கு முக்கியம். நீங்க சீரியஸாக இருந்தா நான் இன்னும் அதிகமாக சுட்டித்தனம் பண்ணுவேன். திடீரென விமலின் லேப்டாப்ல இருந்த ஒரு முக்கியமான ஃபைல் ஆட்டோ சேவ் ஆகவில்லை. விமலுக்கு கோபம் வந்தது. அவர் டென்ஷனுடன் லேப்டாப்பை மூட முயன்றார்.
விமல், நிஷா, என் டென்ஷனை பார்த்தா உனக்கு விளையாட்டா இருக்கா? என் ஃபைல் சேவ் ஆகல. நிஷா விமலின் தலையை மெல்ல தடவினாள். பேபி, டென்ஷன் ஆகாதீங்க, நான் இருக்கேன். இந்த லேப்டாப் உங்க டென்ஷனை சேவ் பண்ணலைன்னா பரவாயில்ல. நான் உங்க லவ்வை என் மனசுல சேவ் பண்ணி வச்சிருக்கேன். என்னோட ஸ்வீட் முத்தத்தை நான் உங்களுக்கு கொடுத்தால் இந்த டென்ஷன் எல்லாம் காணாமல் போயிடும். நிஷா விமலுக்கு சற்றும் சத்தம் எழுப்பாமல் தன் உதட்டால் ஒரு ஏர் கிஸ் கொடுத்தாள். விமல் நிஷாவின் இந்த கலகலப்பான செயலால் மனம் இலகுவானார். அவர் சிரித்து விட்டார். விமல், நீ என்ன பண்ணினாலும் நான் உன்னை பார்த்து சிரிக்கத்தான் செய்வேன். நீ ஒரு குழந்தை. விமானம் கிளம்புவதற்கான அறிவிப்பு வந்தது. விமல் மற்றும் நிஷா எழுந்து விமானத்தை நோக்கிச் சென்றனர்.
விமல் நிஷாவின் காதில் கிசுகிசுத்தார். நிஷா, இந்த பயணத்துல நீதான் என் பாசிட்டிவ் எனர்ஜி. நீ இருக்கிறதால தான் என்னால் இந்த சீரியஸ் பிசினஸ் ட்ரிப்பை சந்தோஷமாய் செய்ய முடியும். Love you darling. விமலின் சீரியஸ் முகமும் நிஷாவின் சுட்டித்தனமும் கலந்த அந்த விமான நிலையச் சாகசம் அவர்களின் அன்பின் அழகான அடையாளமாக இருந்தது.